அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆவணி மாதத்தோட சிறப்புகள். இந்த அற்புதம் நிறைந்த ஆவணி மாதத்தில் நம்ம அமாவாசை நாட்களில் குலதெய்வத்தை நம்ம எப்படி வழிபட வேண்டும், இந்த குலதெய்வத்தை நம்ம ஏன் வழிபடுறோம், இந்த வழிபட்டால் நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும். அமாவாசை அன்னைக்கு பார்த்திங்களா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமானதும் சொல்லப்படுது. அந்த மாதிரி நம்ம பித்ரு தோஷங்கள் எல்லாமே நீக்குவதற்கு நம்ம என்னென்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களுடைய குலதெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை அப்படின்னாவே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து பித்ருக்கடன் நிறைவேற்ற வேணும். அப்படி தவறினாங்க அப்படின்னா பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபத்திற்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழலானது ஏற்படும் அப்படின்னு சாஸ்திரங்கள் எச்சரிக்கிறது. பித்ருக்கள் வழிபாட்டு கடன் குலதெய்வ வழிபாட்டினையுமே செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமாக சொல்லப்படுது. அமாவாசையில் செய்யப்படும் குலதெய்வ வழிபாடு பார்த்திங்களா தனித்துவமான பலன்களை உங்களுக்கு முழுமையாக கொடுக்கும். அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களுக்கான வழிபாட்டு நாள் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். அதே போல தாங்க பௌர்ணமி என்பது குலதெய்வ வழிபாட்டிற்கும் அம்பிகை வழிபாட்டிற்கும் ஏற்ற நாள் என்றும் சொல்லப்படுது. ஆனால் அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை வழிபடுவதோட குலதெய்வத்தையும் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அமாவாசையில் வீட்டில் குலதெய்வத்தை வழிபடுவதனால் நமக்கு பல்வேறு அதிசயங்கள் நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படும். ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்குமே இந்த பிரபஞ்சம் முழுவதுமே விசேஷமான சக்திகளானது நிறைந்து காணப்படும். அமாவாசை போலவே பௌர்ணமியிலும் பிரபஞ்ச சக்தியானது அதிகரித்து காணப்படும். அமாவாசையில் செய்யப்படும் வழிபாட்டு முறைகள் விசேஷமான பலன்களை நமக்கு கொடுக்கும். வளர்பிறை மற்றும் தேய்பிறை என்று ஒவ்வொரு மாதமுமே மாறி மாறி வரும் சுழற்சி முறையில் அமாவாசையில் குலதெய்வ வழிபாடு, பித்ரு வழிபாடு எல்லாமே செய்யப்பட்டு காலங்காலமாகவே நடந்துட்டு வர ஒரு விஷயம். அமாவாசை தோறுமே கட்டாயமாக பித்ரு தர்ப்பணம் கொடுப்பது உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களுடைய சந்ததியினருக்குமே நல்ல ஒரு பலன்களை வாரி வழங்கக்கூடியது. பித்ரு தர்ப்பணம் செய்ய மறந்தவங்க பித்ரு சாபத்திற்கு ஆளாக கூட நேரிடுங்க. இதனால் பார்த்தீங்களா குடும்பத்தில் பிரச்சனைகளும் நிம்மதி இல்லாத ஒரு நிலையுமே ஏற்படும். எனவே தவறாமல் ஒவ்வொரு அமாவாசை தினத்திலுமே உங்களோட முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து எளிதாக கூட நீங்கள் வீட்டில் பூஜை செஞ்சு வழிபடலாம்.
பித்ரு எனப்படும் நம்மளுடைய முன்னோர்கள் அமாவாசை தினத்தில் நம்மளோட வீட்டு வாசலில் வந்து நிற்பதாக சொல்லப்படுது. இதனால் அவங்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து படையலிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காகத்திற்கு முதல் உணவிட்டாலே சிறப்பான பலன்களை உங்களோட வாழ்க்கையில் பெற முடியும். அவங்களோட ஆசையுமே முழுமையாக நமக்கு கிடைக்கும். அமாவாசை நாட்களில் பார்த்திங்களா உணவு எதுவும் உண்ணாமல் தினமுமே மந்திரங்களை உச்சரித்து விரதம் இருந்து வழிபட்டு வந்தாலே சகல சௌபாகியங்களுமே உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. மேலுமே விரதம் இருக்க சிறந்த நாளாக சொல்லப்படுவது அமாவாசை நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது ரொம்ப ரொம்ப விசேஷமான சக்திகளை உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது உங்களிடம் இருக்கும் கெட்ட சக்திகளை அனைத்துமே விலகி ஓட செய்யும். வீட்டை சுத்தம் செஞ்சு அன்றைய நாளில் தண்ணீருடன் சிறிது அளவு கல் உப்பு சேர்த்து நீங்கள் துடைத்து எடுக்கலாம். இப்படி செய்வதனால உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா தரித்திரம் நீங்கி எப்போதுமே மஞ்சளும் சேர்த்து நீங்கள் செய்கிறதுனால மங்களகரமாக வீடு இருக்கும். காலை மாலை என இரு வேளையுமே நீங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. குறிப்பாகவே அமாவாசை நாளில் விரதம் இருக்கிறவங்க, விரதம் இல்லாதவங்களும் சரி, அப்படின்னு யாராக இருந்தாலும் சரி, அசைவ உணவை முக்கியமாக தவிர்க்க வேணும். அமாவாசை நாளின் போது அசைவ உணவு உண்ணும் பொழுது உடம்புல ஒரு விதமான அசகௌரியம் உண்டாகும். இது அறிவியல் ரீதியாக உண்மை அப்படிங்கிறதுனால அமாவாசை தினத்தில் முக்கியமாக அசைவ உணவுகளை உண்ணாமல் இருப்பது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே அதில் பூண்டு, வெங்காயம் போன்ற பொருட்களை சேர்த்து சைவ உணவுகளையுமே சேர்த்து தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. வீட்டில் பார்த்திங்களா நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்க அன்றைய நாளில் மந்திர ஸ்லோகங்களை உச்சரிப்பது ஒரு நல்ல ஒரு செயலாக சொல்லப்படுது. உங்களுக்கு தெரிந்த சின்ன சின்ன மந்திரங்களை கூட நீங்கள் அமாவாசை நாளில் உச்சரித்து பாருங்கள். உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். நல்ல பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். பொன் பொருள் சேரவும், சகல சம்பத்தியம் எல்லாமே கிடைக்கவும், குலதெய்வ அருள் பெறவும் குலதெய்வ வழிபாடு செய்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு மண்பானையில் அல்லது ஒரு செம்பு பித்தளை கலசத்தில் தண்ணீரை வைத்து பூஜை அறையில் வைங்க. அதில் குலதெய்வத்தை நினைத்து ஆவாகனம் செஞ்சு கொள்ளுங்க. அதன் பிறகு விளக்கு ஏற்றி தீப வழிபாடு செய்வது குலதெய்வ வழிபாட்டை நிறைவு செய்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களால் முடிந்தால் நைவேத்தியம் கூட வைத்து நீங்கள் வழிபடலாம். அப்படி இல்லை அப்படின்னா சிறிதளவு கற்கண்டு நைவேத்தியமாக நீங்கள் வைத்து கூட வழிபடுறதுனால குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பூமியில் உள்ள உயிர்கோள்களிலே ரொம்ப உயர்ந்த பிறவியாக சொல்லப்படுவது மனித பிறவிதாங்க. மனித வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து நிகழ்வுகளுக்கும் 9ஆம் பாவம் என்னும் பாக்கியஸ்தானத்தில் தீர்மானமானது செய்யப்படுது. அந்த ஸ்தானம் வலிமை பெற்றவங்க சாதிக்க பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். பாக்கியஸ்தானத்தை வலிமைப்படுத்த பிரபஞ்சம் வழங்கிய மாபெரும் கொடைகள் இரண்டு. ஒன்று என்ன அப்படின்னா பித்ருக்கள் பூஜை, மற்றொன்று குலதெய்வ வழிபாடு. பித்ருக்களோட ஆசையும் குலதெய்வத்தோட ஆசையும் இருந்தாலே நம்மளுடைய எல்லா வெற்றிகளுக்கும் ரொம்பவும் சிறந்த ஒரு வழிகாட்டாக இருக்கும். இப்படி இருந்தாலே போதுங்க, உங்களோட வாழ்க்கையில் எப்போதுமே நீங்கள் வெற்றியை மட்டுமே காண முடியும். பித்ருக்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய குடும்பத்தில் காலங்காலமாக வாழ்ந்து மறைந்த நம்மளுடைய முன்னோர்கள்.
அவங்க தங்களோட சந்ததியினர் பாக்கிய பலம் பெற, வாழ்வில் முன்னேற, தடைகள் அகல, பல தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தியாக வருடத்தில் சில குறிப்பிட்ட தினங்களுக்கு பூலோகம் வந்து ஆசி வழங்குவதாக ஐதீகம். அதில் அமாவாசை நாளானது மிக மிக சக்தி பொருந்திய ஒரு அற்புதமான நாள். மதுர்காரனாகிய சந்திரனும் பிதுர்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசையான சொல்லப்படுது. அந்த தினத்தில் பார்த்திங்களா, மறைந்த நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செஞ்சு உணவு படையலிட்டு ஆசி பெறும்போது நம்மளுடைய பாக்கியஸ்தானமானது வலிமை பெறும். இதன் மூலம் பார்த்திங்களா, திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகள் எல்லாமே நீக்கி கர்ம வினைகளுக்கும் பரிகாரம் தேடிக்கொள்ளலாம். அதே மாதிரி இயற்கையாக இறந்தவங்களோட ஆன்மாவுக்கு எளிதில் முக்தி கிடைத்துவிடும். மனவேதனை அடைந்து துர்மரணம் அடைந்தவங்களோ, கொடூரமான நோயில் தாக்கத்தாலோ இருந்தவங்களோ அவங்களோட ஆன்மா பார்த்திங்களா எளிதில் முக்தி அடைவதில்லை அப்படின்னு சொல்லப்படுது. இயற்கையாக மரணம் அடைந்து முக்தி அடைந்தவங்களோட வீட்டில் சுப நிகழ்வுகள் அனைத்துமே நடந்து கொண்டே இருக்கும். அகால மரணம் அடைந்து ஆத்மா முக்தி அடையும் வரைக்குமே சில மன வருத்தம் தரும் நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெற்று கொண்டே இருக்கும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஆத்மா சாந்தி அடைய அவங்களோட சந்ததியினர் வழிபாடு முறைகளை சரியாக செய்யாதது தான் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே நம்மளுடைய முன்னோர்கள் ஆன்மாக்களுக்கு பிறவி குணம் இருக்காது, சாத்வீக குணமானது வந்துவிடும். முறையான திதி தர்ப்பணம் எல்லாமே கிடைக்க பெறும்போது ஒவ்வொரு ஆத்மாவும் நற்கதி அடைவது தான். அவங்கள முறையாக வழிபாடு செஞ்சாலே தங்களோட அனைத்து சக்திகளையும் தன்னோட சந்ததியினருக்கும் முன்னேற்றத்திற்கு ஆசீர்வாதம் வழங்குவதாக சொல்லப்படுது. முன்னோர்களுக்கு சிதார்த்தம் செய்யாதவனுக்கு பித்ரு தோஷம் யானது ஏற்படும். ஒருவேளை அதிகமான புண்ணிய பலத்தால் ஒருவன் தன்னோட வாழ்நாளில் பித்ரு தோஷத்தை அனுபவிக்காம போகலாம். ஆனால் கூட அந்த பித்ரு தோஷம் பார்த்திங்களா அவனோட வம்சத்தினரை பாதிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவரோட தன்னோட தலைமுறைக்கு சொத்து சேர்க்கிறாங்களோ இல்லையோ பரவாயில்ல, பித்ரு தோஷத்தை கண்டிப்பாக விட்டுவிடக்கூடாதுங்க. கண்டிப்பாக பித்ரு தோஷத்தை நீக்கிக் கொள்வது தான் உங்களுடைய வம்சத்துக்கே நல்லது. அமாவாசை இன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைவதற்காக செய்யப்படும் திதி தர்ப்பண பூஜையானது நம்மளுடைய வம்சத்தினருக்கே பெரிதும் நலம் தரும். வாழ்க்கையில் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கவும் தடை தாமதங்கள் எல்லாமே விலகவும் ரொம்பவும் சிறந்தது. தர்ப்பணம் அப்படிங்கிறது எள்ளும் நீரும் கொண்டு வலது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையிலான பித்ரு பூமிய ரேகைகள் வழியாக நீரை வார்த்து தரப்படுவதாகும். இந்த தர்ப்பண நீரோட சக்தியானது பூமியோட ஆக்ஷன் சக்தியை மீறி மேல் நோக்கி எழுப்ப சென்று பல கோடி மைல்களுக்கு தொலைவில் உள்ள பித்ருலோகத்தை அடையும். இதை முக்கியமாக நம்ம அமாவாசை நாட்களில் ரொம்ப ரொம்ப செய்கிறது புண்ணியம். மாதந்தோறுமே அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் தர முடியாதவங்க ஆண்டுக்கு ஒரு முறையாவது வரும் தை அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்து அனைத்து மாதத்திலும் தர்ப்பணம் தந்த பலனையும் கூட உங்களுக்கு கிடைக்கும்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம அமாவாசை நாட்களில் எப்படி குலதெய்வ வழிபாடு செய்வது, அதே மாதிரி பித்ரு தோஷத்தை எப்படி போக்குவது, அப்படி நம்ம தோஷம் நீங்காமல் இருந்தால் நம்மளுடைய குடும்பத்திற்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த அமாவாசை நாட்களில் என்னென்ன வழிபாடுகள் செய்வீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாருக்காவது இருந்தால் அவங்களுக்கும் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். All viewers, thank you.